காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்கதிர்பூர் கிராமத்தில் மக்கள் விருப்பம் தெரிவிக்காத நிலையிலும் பலரை திமுக உறுப்பினர்களாக சேர்த்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிமுக நிர்வாகிகள் பலரையும் திமுகவில் சேர்த்த கொடுமை அரங்கேறியுள்ளது. இதை கேள்விப்பட்ட 50க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஒன்றாக திரண்டு திமுகவினரை கண்டித்தனர். திமுக உறுப்பினர்களாக மோசடியாக சேர்க்கப்பட்ட தங்களை நீக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என விடியா திமுகவினருக்கு அதிமுகவினர் எச்சரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் வந்து காலங்காலமாக அப்பா தாத்தா காலத்துலேருந்து நானும் கட்சியில் போஸ்டிங்கில் இருக்கேன். நான் வந்து கட்சியில் ரொம்ப ஃபீல்டு ஒர்க் பண்ணி உழைக்கக்கூடிய ஆள். இங்கே திமுக காரங்க வந்து இங்கெல்லாம் கூலி வேலை செய்கிறவங்க, பாமர மக்கள், இல்லை படிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து திமுகவில் வந்து கட்டாயப்படுத்தி உறுப்பினர் சேர்க்க கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் அதே மீறி ஜனங்க விருப்பம் இல்லாமையும் அவங்க சந்திரி பண்ணாமல் திருட்டுத்தனமாக என்னையே சேர்த்துருக்காங்க திமுகவில். நாங்கள் ஆன்லைனில் பார்த்து நாங்களே அதிர்ச்சியாகி ஜனங்கள்லாம் இப்போ கொந்தளிப்பில் இருக்கிறாங்க.